Hi friends, welcome to Monish kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு அண்ட் இட்லிங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சாச்சு, சின்ன வெங்காயமும் உரிச்சு வச்சுட்டேன். இது வந்து நான் வந்து நாலு பேர்த்துக்கு செய்கிற குவான்டிட்டி சொல்கிறேங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு கருவேப்பிலைங்க, ரெண்டு பட்டை, ரெண்டு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு. இது வந்து ஃபஸ்ட்டு மட்டனை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, வீட்டில் அரைச்சி வச்ச கறி மசாலா தூளை வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு நம்ம மட்டனை வந்து வேக வச்சு எடுத்து வச்சிடலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா போதுங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதையும் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாங்க. கிளறி விட்டுட்டு மட்டன் வந்து இன்றைக்கி எந்த மாதிரி எடுத்திருக்கேன்னா மட்டனோட எல்லா பார்ட்ஸுமேங்க, தலை, அப்புறம் குடல், எல்லாமே, கறி, நெஞ்சு கறி எல்லாமே இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஊரில் வந்து மண்டல பூஜை முடிஞ்சிருச்சுங்க. ஸோ வந்து ஒரு கெடா வந்து கோவிலுக்கு அறுத்துட்டு அதை வந்து எல்லோரும் பாதி பாதியாக பிரிச்சுக்கிட்டோம். ஒரு வீட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி இருக்கும் அது. ஸோ இதில் எல்லா பார்ட்ஸுமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தலைக்கறியிலேருந்து எல்லாமே இருக்குங்க. இதில் வந்து குழம்பு வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக கடையில் வாங்குகிற மட்டனை விட இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும்போது செய்யும்போது மட்டனில் குழம்பு வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மட்டனை வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் உப்பு, அந்த கறிக்கு தேவையான மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கறி மசால் தூளுங்க, இதை மட்டும் போட்டுட்டு நீங்கள் வேணும்னா வந்துட்டு கொத்தமல்லி தூளும் மட்டன் மசாலாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கறி மசால் தூள் கடையில் விற்கும்லங்க, அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் வீட்டில் அரைச்ச மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் வீட்டில் அரைச்ச கறி மசால் போட்டுட்டு கறியில் எல்லாமே நல்லா இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இந்த கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கரில் வச்சு விசில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே நல்லா வ மீன் கறியில் மிக்ஸ் ஆயிடுச்சு. கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சைட் பை சைடாக நம்ம வெங்காயமும் வதக்கிக்கலாம் குழம்பு காட்டி விட்டுறதுக்கு. இதுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலைங்க, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டு இன்ச்சு பட்டை, ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வணக்கிக்கலாங்க. இதை வணக்கி விடுற சமயத்துலேயே நம்ம வந்து குக்கரில் வந்து கறி தண்ணி பிரிஞ்சிருக்குங்க. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம விசில் வச்சிடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டோம்னா வதங்கிடும்லங்க. ஸோ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்காங்க. தக்காளி உங்கள் ஊரில் ரேட்லாம் எவ்வளோன்னு தெரிலங்க. இன்றைக்கி காலையில் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வரும்போது கிலோ வந்து எயிட்டி. ஸோ உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டுக்கு வந்து விற்றுட்ருக்குன்னு சொல்லுங்கள்.
சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதெல்லாம் வணங்கிடணுங்க. இப்போ வந்து கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சிருச்சு. ஸோ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி விசில் வச்சிடலாங்க. எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவை நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம மசாலாவும் அரைப்போம் இல்லைங்க, அதுக்கும் வந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கு ஏ நான் வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் ஊற்றி இப்படி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரில் மூடி வச்சிடலாங்க. ஆவி பிடிச்சதையும் விசில் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே சைடு பை சைடாக வெங்காயத்தையும் நம்ம வந்து பரட்டி விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போது வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து கசகசா இருக்குல்லங்க, அது போட்டுக்கலாம். அது போட்டோம்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்க. அதுக்காக தான் கசகசா ஆட் பண்ணுறது. கசகசா இல்லைன்னா முந்திரி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒருத்தர் பொட்டுக்கல்லையும் போடுவாங்க. நான் பொட்டுக்கல்லை போட்டு செய்ய மாட்டேங்க, எனக்கு அது பிடிக்காது. இப்போ கு குக்கரில் வந்து விசில் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு வெங்காயம் தக்காளியும் வதங்கிருச்சுங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்து நம்ம கறி மசாலா இருக்குல்லங்க, வீட்டில் அரைச்சி வச்ச கறி மசாலா, அது போட்டுக்கலாம். கறி மசாலா இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கொத்தமல்லி தூளும் நம்ம மிளகாத்தூள் இருக்குல்லங்க, அது போட்டுக்கோங்க. அப்புறம் கடையில் கறி மசால் பாக்கெட்னே விற்கிது. ஸோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறதுனா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே இந்த மசாலா வந்து நல்லா எல்லாத்தையும் இந்த வடை சட்டியோட சூட்லேயே நம்ம பரட்டி விட்டுட்டு ஆற வச்சிடலாங்க. அடுத்தது மிக்சி ஜாரில் வந்துட்டு தேங்காய் கீரி போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து ஒரு மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்துட்டோம்னா அதெல்லாம் நல்லா தூள் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுட்டுங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து சோம்பு கடுகும் போடுவேன். ஒரு சிலர் கடுகு வந்து நான்வெஜ்க்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் போடுவேங்க, எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். இது ரெண்டும் பொரிஞ்சதையும் இதுக்கு தேவையான அளவு வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம கருவேப்பிலை அப்புறம் வெங்காயம் ஒரு ஹாஃப் பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணியிருக்கேங்க. தாளிப்புக்கு மட்டும் ஹாஃப் பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே நல்லா பொரியணும். ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருவோங்க. வெங்காயம் வதங்கினதுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்லங்க. வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, சோம்பு, தேங்காய், கசகசா இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க போகிறோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதையும் நல்லா எண்ணெயில் அந்த பச்சை வாசம் போகிற வரலும் வதக்கி விட்டுருவோங்க.
ஸோ எல்லாம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம வந்து கறியிலையும் ஆட் பண்ணியிருக்கோங்க. அந்த வெங்காயம் வதக்கும் போது அதுலேயும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்து வந்து ஆட் பண்ணிக்கணும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம குழம்பு வந்து எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மட்டன் வேக வச்சு தண்ணி ஊற்றிட்டு மட்டனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி வெந்தது அந்த குழம்போட அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து இந்த குழம்பு வந்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம அடுத்தது ஒரு சின்ன கிரேவிக்காக ஒரு வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாங்க. ஹாஃப் பெரிய வெங்காயம் வந்து தாளிக்க கட் பண்ணி வச்சுட்டு ஹாஃப் பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, பட்டை, ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சோம்பு கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணுங்க. அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. ஸோ அதை வந்து தன் குழம்பு வந்து அந்த தனியாக அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு கறியை தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வடை சட்டியில் வந்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் இது வந்து அரை பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேங்க தாளிப்பு கொடுக்கறதுக்கு. ஸோ வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுங்க. ஸோ அதிலே தான் நான் வெங்காயம், அரை பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பல் வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேங்க திக்னஸ் கொடுக்கறதுக்கு. ஸோ அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மசாலா வந்து குழம்புலையும் இருக்குல்லங்க. அதிகமாக காரம் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசி வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மீடியமாக தான் போட்டிருக்கேன். குழந்தைங்களும் சாப்பிட்ணும்ல. ஸோ அதனால் அந்தளவுக்கு அதிகமாக காரம் போடல. அப்போ இந்த வெங்காயம் வதங்கினத்துக்கு கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் இட்லிக்கு செய்கிறதுனால இந்த மாதிரி தனியாக இன்னொரு டைம் கிரேவி மாதிரி வச்சுக்கிறேங்க. நீங்கள் இதே ரைஸ்க்கு செஞ்சு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்டாக செஞ்சுக்கலாம். அந்த ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கறி எடுத்து வச்சுருக்கோம்லங்க, அது ட்ரையாகவே நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா அது ரைஸ்க்கு அப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், இட்லிக்கு கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு இதில் பச்சை வாசம் போகிற வரல இதை கொதிக்க விட்டுறலாங்க.
கொதித்து வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கறி மசாலாவும் குழம்பு மசாலாவும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இருத்து வச்சுருக்க கறியை வந்து இந்த பச்சை வாசம் போனதையும் இதில் ஆட் பண்ணிக்கணுங்க. தனியாக எடுத்து வச்சுட்டேன், குழம்பு தனியாக குண்டால எடுத்து வச்சாச்சு. ஸோ வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த இருத்து வச்சுருக்க கறியும் இந்த பச்சை வாசம் போனதுலேயும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளோட டேஸ்டியான மட்டன் கிரேவி வந்து அவ்வளோதாங்க. நம்மளோட டேஸ்ட்டான வந்து மட்டன் குழம்பு வந்து கொதி வந்ததுன்னா ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளோட மட்டன் குழம்பு சாப்பிட வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சுட சுட ஆவி பறக்க இட்லி ரெடியாக இருக்குங்க. மட்டன் குழம்பு ரெடியாக இருக்குது. மட்டன் கிரேவி மார்னிங்க்கு டிஃபனுக்கு செமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி குழம்பு ரெடியாக இருக்குங்க. வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது, என்னோடய ரெசிபிஸ் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. Thank you. நாளைக்கு என்ன வீடியோன்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.
கேட்டா கேட்டா
குழந்தைங்களுக்கு வந்துட்டு பிளேட்டில் பரிமாறிட்டுருக்கேன். Thank you.